Aravindsamy நடிகர் டெல்லி குமாருக்கு பிறந்தவர் என்றாலும் குழந்தையாக இருக்கும்போதே தன்னுடைய உறவினர் தொழிலதிபருக்கு சுவாமி தத்து கொடுக்கப்பட்டார். இதையடுத்து பிகாம் படித்த அரவிந்த்சாமி மிகவும் ஆடம்பரமாக வளர்ந்தவர். அது மட்டுமல்லாது கல்லூரி காலத்தில் மாடலிங் செய்ய அதன் மூலம் மணிரத்னத்தின் தளபதி படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைக்கிறது. அந்த வாய்ப்பை விட மனமில்லாமல் நடித்துவிட்டு அப்பா விருப்பப்படி ஃபாரினுக்கு படிக்க செல்கிறார். இருபத்தி மூன்று வயதில் அடுத்தடுத்து தன்னுடைய தாய் தந்தையை இழக்கிறார். அப்போதுதான் பாம்பே பட வாய்ப்பு அவருக்கு கிடைக்க அந்த படத்திலும் நடிக்கிறார். இந்த படத்தின் வெற்றி அரவிந்த் சாமியை ஒரு நடிகராக மாற்றுகிறது. ஒரு கட்டத்தில் ஏராளமான பெண்கள் இவரை போல்தான் மாப்பிள்ளை வேண்டும் என கேட்கும் அளவுக்கு பிரபலமானார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட அரவிந்த் சாமியின் மனைவி அவரிடமிருந்து விவாகரத்தும் செய்து பிரிகிறார். இதையடுத்து பத்து வயது மகன் மற்றும் ஏழு வயது மகளை வளர்க்க பதிமூன்று வருடங்கள் திரையுலகில் இருந்து விலகினார். பிசினஸில் கவனம் செலுத்தவும் தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஐந்தில் மிகப்பெரிய விபத்தில் சிக்கும் அரவிந்த் சாமிக்கு அதன் சிகிச்சை காரணமாக உடல் எடை கூடி முடி கொட்டி தோற்றமே மாறுகிறது. அப்போது தான் கடல் படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்தார் அரவிந்த் சாமி. தனி ஒருவன் படத்திற்கு பின்னர் மீண்டும் சில படங்களில் ஹீரோவாகவும் வெயிட்டான கதாபாத்திரங்களும் நடிக்கத் தொடங்கினார். நடிகர் என்பதை தாண்டி பிசினஸில் ரூபாய் மூணாயிரத்தி முந்நூறு கோடிக்கு அதிபதியாக மாறியுள்ளார் அரவிந்த் சாமி. தன்னுடைய வாழ்க்கையில் பல வலிகளை கடந்து தற்பொழுது சாதித்துள்ளார். இவர் சமீபத்தில் பேசிய ஒரு பேட்டி ஒன்று இணையத்தில் வைரலாகி தொடங்கும் வருகிறது. அதில் அவர் சொல்லியிருப்பதாவது, த சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தை படித்து பாருங்கள், உங்களுக்கு பணத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு என்று புரியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. பல விஷயங்களை வாழ்க்கைக்கு தேவையான அவருடைய அனுபவத்தையும் பகிர்ந்திருந்தாரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.